ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். இதுக்கு மேலேயும் வெண்ணிலா அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா விஜய் காவேரினால சந்தோஷமாக இருக்க முடியாது. ஸோ வெண்ணிலா கேரக்டருக்கு சீக்கிரமாக ஒரு எண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். விக்கா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா ரொம்ப பயந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காவேரி சொன்ன அந்த விஷயத்தை நினச்சி நினச்சி ரிப்பீட்டடாக யோசிச்சு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை விஜய் நம்மளை விட்டு போயிடுவாரோ, என்ன ஆகுமோ, உண்மையாலுமே விஜய் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டாரா, அப்படி இப்படின்னு பல தாட் அவங்களுக்குள்ள யோசனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதை யோசிச்சு யோசிச்சு வெண்ணிலா வந்துட்டு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டு இருந்திருப்பாங்க. காவேரி பேசின எல்லா விஷயத்தையுமே ராகினி ஒளிஞ்சு நின்று கவனிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. காவேரி போய் வெண்ணிலா கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க ராகினி. கரெக்டாக வெண்ணிலா பயந்துட்டு இருக்க அந்த டைமாக பார்த்து அவங்க ரூம்குள்ளே போய் ராகினி ஒன்றும் ஏற்றி விட்டுருவாங்க அவங்கள. வெண்ணிலா, நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோ. காவேரி வந்து உங்ககிட்ட எப்படிலாம் பேசிட்டு போனா பார்த்தல, விஜய்க்கு காவேரினா சுத்தமாக பிடிக்காது. விஜய் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுறாரு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் விஜய் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் காவேரி தான் விஜயை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அவள் கைக்குள்ளே வச்சிட்ருக்கா. நீ காவேரியோட கேரக்டரை முடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்தலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு உன்னையும் விஜயும் அவள் சேரவே விட மாட்டா. ஸோ இதை எல்லாமே நீ தான் ஸ்டாப் பண்ணணும். காவேரி மட்டும் எக்காரணத்தை கொண்டு நம்பிராத. அவளே தானே உன்னை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தா. இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரக்கும் காரணம் இருக்குது. கா விஜயோட எல்லா சொத்தையும் வந்துட்டு அவள் பேரில் எழுதுறதுக்காகவும் விஜயை வந்துட்டு நல்லா வளைச்சு போடுறதுக்காகவும் அவள் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. விஜயும் நீ தான் காப்பாற்றணும் அண்ட் உன்னையும் நீ தான் காப்பாற்றிக்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் நீ என்ன பண்ணணும்னா காவேரி வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அக்செப்டே பண்ணிக்கக்கூடாது. விஜய் வந்துட்டு உனக்கு எவ்வளோ தூரம் முக்கியம்னு தெரியும்ல, அந்த அளவுக்கு தான் விஜய் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட லவ் வந்துட்டு உன் மேலே இருக்கிறது கொஞ்சம் கூட குறையவே இல்லை. காவேரி சொன்ன எதையுமே நீ வந்து நீ மனசில் வச்சுக்காத. இவங்களுக்குள்ள கல்யாணமும் நடக்கவெல்லாம் கிடையாது. காவேரி சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெண்ணிலாவை ஏற்றி விட்டுருவாங்க. இப்போ கூட பாரு, காவேரி வந்து விஜய் கூப்பிட்டு போய் தனியாக வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கா. விஜய்க்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. விஜயும் வந்துட்டு காவேரிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ இப்போவே தடுக்கணும். இப்போவே தடுத்தேன்னா மட்டும்தான் வந்துட்டு விஜயோட மனசில் நீ நிரந்தரமாக வந்துட்டு இடம் பிடிக்க முடியும் அண்ட் இந்த வீட்லேயும் நீ இருக்க முடியும். நீயே பாவம் அப்பா அம்மாவெல்லாம் இழந்து யாருமே இல்லாமல் விஜய்க்காக மட்டும்தானே உயிர் வாழ்ந்துட்டு இருக்க. உன்னை நினச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது வெண்ணிலா. உன்னெல்லாம் ஏன் தான் அப்படி பேசுகிறான்னு சுத்தமாக புடி பிடிக்கல எனக்கு. சுத்தமாக எனக்கு புரியவும் மாட்டேங்குது. காவேரி மாதிரி ஒரு மோசமான கேரக்டரை யாருனாலையும் பார்க்க முடியாது. ஸோ இதில் இருந்தால் எனக்கு நீ தான் மீண்டு வரணும். இதுக்கெல்லாம் நீ ஒரே விஷயம் பண்ணணும். என்னங்கிறது பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட போய் நீ உன்னோட உன் நீ மனசில் நினைக்கிறதெல்லாம் ஓப்பனாக பேசணும் அண்ட் நீ இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஏற்றி விட, போ போ டைனிங் ஹாலில் தான் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போவே போய் நீ விஜய்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு. விஜய் என்னோட விஜய், விஜய் தான் எனக்கு முக்கியம். காவேரி நீ வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்ற மாதிரி இப்போவே நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலாக்கு பயங்கரமாக இதெல்லாமே புரிஞ்சிரும். அவங்களுக்கு பாதி அப்சர்வேஷன் வந்துட்டு திரும்பி வந்துட்டு ரிப்பீட்டடாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாதி தான் க்யூர் ஆக வேண்டியது இருக்குது. பழைய மெமரிஸ் எல்லாமே விஜய் கூட இருந்தது எல்லாமே அவங்க ரீக்ரியேட் பண்ணி பண்ணி பாதி மெமரிஸ் வந்ததுனால ராகினி சொன்ன எல்லா விஷயத்தையும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உடனே டைனிங் ஹாலுக்கும் ராகினி வெண்ணிலா கிளம்பிடுவாங்க.
ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒளிஞ்சு நின்று பின்னாடி ராகினி கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல அவளை அனுப்பி விடட்டும், அவள் போய் பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இடையில போந்து என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம், எப்படினாலும் காவேரி சமாளிக்க தான் செய்வா. ஸோ விஜய் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியது நம்மளோட வேலை, இப்போ போய் அவளை பெர்ஃபார்ம் பண்ண விடலாம் அப்படின்ற மாதிரி நல்லா வந்துட்டு வெண்ணிலாவை ஏற்றி விட்டு அனுப்பி விடுவாங்க. வெண்ணிலா அங்கே போனதுமே காவேரி கா காவேரிக்கு வந்துட்டு விஜய் சாப்பாடு ஊட்டிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவங்க பயங்கரமாக டிப்ரெஸ் ஆகி காவேரியை தள்ளி விட்டு ஓங்கி பலார்னு அப்பிடுவாங்க. அதை பார்த்ததுமே விஜய் ரொம்ப ஸ்டன் ஆயிடுவார். வெண்ணிலாவா இப்படிலாம் பண்ணுறது, இவ்வளோ அக்ரெசிவாக வெண்ணிலா எப்போவுமே பிஹேவ் பண்ணதே இல்லை இல்லை கிடையாதே, இப்போ என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு வெண்ணிலாவை ஸ்டாப் பண்ணுவார். பட் வெண்ணிலாவை என்னதான் விஜய் ஸ்டாப் பண்ணாலும் அதை அவங்க அக்செப்டே பண்ணிக்காமல் புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப வந்துட்டு காவேரியை வந்துட்டு தாக்குறதுலேயே குறிக்கோளாக இருப்பாங்க. காவேரி மேலேயே பாஞ்சிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. காவேரியை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்காரி வந்துட்டு உடனே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. வேலைக்காரம்மா வந்துட்டு எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சதுமே தாத்தா பாட்டி எல்லாருமே ஓடி வந்துருவாங்க. என்னாச்சு, ஏன் என்ன நடக்குதுங்க, ஒன்றுமே புரியல, வெண்ணிலா என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி தாத்தா கேட்க உடனே வேலைக்காரம்மா சொல்லுவாங்க, காவேரியும் ஐயாவும் உட்காந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, உடனே அந்த பொண்ணு இங்கே வந்துட்டு காவேரியை பயங்கரமாக போட்டு அடிச்சிட்டு இருக்குங்க ஐயா, காவேரி பாவம் பார்த்தாலே கஷ்டமா இருக்கு, காவேரியை பிடிச்சி அந்த பொண்ணு பெஞ்ச் மேலே தள்ளி விடுதே, படாத இடத்துல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், காவேரி தலையில இருக்குது அடிபட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க. விஜய் த எவ்வளவோ ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணியும் வெண்ணிலா வந்துட்டு கண்ட்ரோலே பண்ண முடியல. விஜய் தம்பியுமே மீறிட்டு போய் காவேரி இவங்க அடிக்கிறாங்க, இதுக்கு என்ன காரணம்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வெண்ணிலா விஜயை நல்லா கட்டி பிடிச்சி விஜய் கையை வந்துட்டு கோர்த்து விட்டு, இவ் இவர் என்னோட விஜய், எனக்கு மட்டும்தான் சொந்தம், விஜய் என்னை யாராலையும் பிரிக்க முடியாது, நான் இந்த வீட்டில் மட்டும்தான் இருப்பேன், என்னை வீட் இந்த வீட்டிலேருந்து அனுப்பணும்னு யார் நினச்சாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு இப்போ யாருமே கிடையாது, என் அப்பா அம்மா எல்லாத்தையும் இழந்து நான் இங்கே தன்னந்தனியாக விஜய்க்காக மட்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன், அதனால யாருமே வந்துட்டு விஜய் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க, நீ மட்டும் ஏதாவது பண்ணுன அப்படின்ற மாதிரி அவங்க பயங்கர அக்ரெசிவாக ஹார்ஷாக பேசிடுவாங்க. அதை எல்லாரும் பார்த்து பயங்கரமாக ஸ்டன் ஆயிடுவாங்க. உடனே விஜய் கிட்ட போய் வெண்ணிலா கிட்ட போய், Vennila Vennila please relax relax calm down, ஏன் இப்படியெல்லாம் நீ பேசுகிற, நீ இப்படியெல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லையேம்மா, ஏம்மா இப்படிலாம் கத்துற, எதுக்காக இப்படிலாம் பேசுகிற, நீ டென்ஷன் ஆகாத, ஆல்ரெடி உனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, ப்ளீஸ் நீ இப்படிலாம் பேசாத, காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, நீ ஏன் காவேரி இப்படிலாம் பண்ணுற, காவேரி மாதிரி ஒரு நல்ல கேரக்டரை யாருனாலையும் பார்க்க முடியாது, அவள் எனக்கு எவ்வளோ முக்கியங்கிறது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண, நோ விஜய் தான் எனக்கு முக்கியம், விஜய் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி விஜயும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. உடனே ராகினி உள்ளே வந்துடுவாங்க. விஜய் நீங்கள் சும்மா வந்துட்டு வெண்ணிலாவையே ப்ளேம் பண்ணிட்டு இருக்காதீங்க, வெண்ணிலா இந்த அளவுக்கு அக்ரெசிவாக மாறதுக்கு இந்த அளவுக்கு அவங்க ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறதுக்கு காரணமே காவேரின்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற நீ, ஏதாவது சும்மா ஏதாவது நீ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது காவேரி காவேரின்னு சொல்லி ஏதாவது போட்டு தரக்கு ட்ரை பண்ணாத, காவேரி என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்களே காவேரி கிட்ட கேட்டு பார்த்துக்கோங்க, என்னை நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், காவேரி என்ன பண்ணாங்கிறத நீங்கள் காவேரி கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் கிட்ட போய் காவேரி நீ என்ன பண்ண, வெண்ணிலா கிட்ட நீ என்ன பேசுன, ஏதாவது பிரச்சனையா உனக்கும் வெண்ணிலாக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு என்னங்க பிரச்சனை, நான் என்னங்க பண்ணேன் அப்படின்ற மாதிரி காவேரியை சொல்ல, நான் சொல்கிறேன் கேளுங்க எல்லாரும், பாவம் அந்த வெண்ணிலா பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருந்துச்சு ரூமில், அந்த பொண்ணே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கால, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கு, யாராவது போய் அந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ வந்துட்டு ஹார்ஷாக பேசுவாங்களா? காவேரி என்னென்னலாம் பேசினா தெரியுமா, நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு, விஜய் வந்துட்டு உன்னை பார்த்துக்கிறதுக்கு காரணம் ஒரு அனுதாபத்தில் தான் பார்த்துட்டு இருக்காரு, உன் மேலே வந்துட்டு லவ்வே கிடையாது விஜய்க்கு, விஜய் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அவர் என்னோட புருஷன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போய் தான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுனா காவேரி, உண்மையா இல்லையான்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி நீ இப்படிலாம் பேசுனியா வெண்ணிலா கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க பேசுனேன் தான், அதில் என்ன தப்பு இருக்கு, நான் என் மனசுல நினைக்கிறது தானே சொன்னேன், அதுதானே உண்மையும் கூட அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன காவேரி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, அவளே இப்படி எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கான்னு உனக்கு தெரியாதா, இப்போ போய் இந்த மாதிரிலாம் அவர்கிட்ட பேசியிருக்க, அதனால தான் பாரு இவ்வளோ அக்ரெசிவாக அவள் மாறி இருக்கா, ஒருவேளை இதனால அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம தானே ஆன்சரபிள், இதை நம்ம தானே சரி பண்ணி ஆகணும், கொஞ்சமாவது சென்ஸோட நடந்துக்கோ காவேரி, நீ தானே அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்க ஒரு பர்சனை வந்துட்டு எப்படி வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாதா, நீ போய் இந்த வீட்டை விட்டு வெளியில போய் தான் ஆகணும், யாரும் உன்னை பார்த்துக்க மாட்டாங்க, விஜய் உனக்கு சொந்தம் கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னதுனால தான் வெண்ணிலா இந்த அளவுக்கு அக்ரெசிவாக இப்படி பிஹேவ் பண்ணியிருக்கான், ஏன் காவேரி இப்படிலாம் பண்ற, ஏன் தான் என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க, என்னை வாழவும் விட முடியாமல் சாகவும் முடியாமல் ஏன் இப்படி எல்லாரும் என்னை கொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை வருதுன்னு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏங்க என்னோட சுச்சுவேஷனையும் என்னோட எமோஷனையும் நீங்கள் சுத்தமாக புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல, நான் உங்களுக்காக தான் நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி இன்னொரு பொண்ணுக்கு என் புருஷனை நான் எப்படிங்க விட்டு கொடுப்பேன், நானும் போனால் போகட்டும், வெண்ணிலா வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க பாவமாக இருக்காங்கன்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் தள்ளி தள்ளி கொடுத்து போயிட்டுருக்கேன், என் மனசை வந்துட்டு பாரமாக்கிட்டு என் மனசை கல்லாக்கிட்டு எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டுருக்கேன், என்னை பார்த்து நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்கல்ல, அவள் சொல்கிறத நம்பிட்டு வெண்ணிலா பண்ணுறதை நம்பிட்டு என்னை வந்துட்டு நீங்கள் இப்படி பேசிட்டீங்கல்ல அசிங்கமாக, எல்லாரையும் புரிஞ்சுக்கிறதுக்கான மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குது, பட் என்னோட எமோஷனுக்கு நீங்கள் எப்பவும் வேல்யூ கொடுக்க மாட்டீங்கல்ல, உங்களுக்கு வெண்ணிலா தானே முக்கியம், இப்போ வெண்ணிலாக்கு சப்போர்ட் பண்ணி தானே அவங்க முன்னாடியே வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்க, இவ்வளோ தூரம் உங்களுக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணதை எல்லாத்தையும் ஒரு செகண்டில் வந்துட்டு சுக்கு நூறாக்கிட்டீங்கல்ல, உங்களை நான் எவ்வளோ நம்பினேன், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை விஜய், இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது, நான் உங்களோட ஒய்ஃபாக வந்துட்டு ஒரு நேம் ஷேக்காக வாழவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கோவமாக ரூமுக்கு போயிடுவாங்க. ஐயோ கடவுளே நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விஜய் தலையில் கை வச்சுட்டு உட்காருவார். உடனே தாத்தா வந்து சொல்லுவார், பாத்தியா விஜய் பாத்தியா, நான் இதுக்கு தானே சொன்னேன், எவ்வளவோ படித்து படித்து சொன்னல வெண்ணிலாவை இந்த வீட்டுக்குள்ளே வைக்காத, பிரச்சனை வந்துட்டு ஆகும் கண்டிப்பான, இப்போதான் பிரச்சனை வந்துட்டு பூகம்பமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கு மேலே நீ என்ன நடக்குங்கிறத பாரு, வெண்ணிலாவை நீ இதுக்கு மேலே இந்த வீட்டில் வச்சிருந்தேன்னா யாருனாலே நிம்மதியாக இருக்க முடியாதுப்பா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். இப்போ அந்த பொண்ணுக்கு பாதி ட்ரீட்மெண்ட் க்யூர் ஆகி பாதி குணமாகி பாதி குணமாகாமல் இருக்கும்போதே அந்த அளவு இவ்வளோ சென்சிட்டிவாக அந்த பொண்ணை எடுத்துக்கிட்டு விஜய் தான் எனக்கு வேணும், விஜய் விட்டு என்னால் போக முடியாதுன்னு சொல்லி இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிதே. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு கம்ப்ளீட்டாக குணமாகி இந்த வீட்டில் நீ வச்சிருந்தேன்னா காவேரியோட நிலைமை என்னாகும், உன்னோட நிலைமை என்னாகும், இதெல்லாம் பார்க்குற எங்களோட நிலைமை என்னாகும்னு நீ யோசிச்சியா? நீ எந்த முடிவு எடுக்கிறதுனால அவசரமாக ஆர்வ கோளாறுல எடுக்காத, பொறுமையாக எடு பொறுமையாக எடு, நீ மனசாட்சி மனசாட்சின்னு சொல்லி இப்படி இந்த மாதிரி தப்பான முடிவெடுக்காதன்னு நான் எவ்வளோ தூரம் படித்து படித்து சொல்லியிருப்பேன். அது நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு பார்த்தியா? இந்த பொண்ணுக்கு நீ இப்போ என்ன பதில் சொல்லுவ, வெண்ணிலாக்கு என்ன பதில் சொல்லுவ? வெண்ணிலாவுக்கு பதில் சொல்லுறது இருக்கட்டும், நீ காவேரி எப்படிப்பா சமாதானப்படுத்துவ? காவேரி நீ இன்னைக்கு சந்தேகப்பட்டு நீ வந்து அவமானப்படுத்திட்டேல்ல, அவள் பண்ண தியாகத்துக்கு எல்லாத்துக்கும் நீ இன்னைக்கு அவமானப்படுத்தி அவளை இப்படி அனுப்பிட்டேல்ல, அவளோட மனசு என்ன வேதனைப்படும் நீ கொஞ்சமாவது யோசிச்சியா? இந்த பொண்ணை பாவப்பட்டு தானே வந்துட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா, இந்த பொண்ணை நீ தாங்கிட்டு இருக்கும்போது கூட அவள் ஏதாவது சந்தேகப்பட்டாளா? பாவம் அவர் வந்துட்டு அவரோட குற்ற உணர்ச்சிக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்னு எவ்வளோ விட்டு கொடுத்து போனா. நீ அதெல்லாம் புரிஞ்சுக்காம காவேரி இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டியப்பா, அவள் மனசு எப்படி தாங்கிக்கும்? இதுக்கு மேலே நீ என்ன முடிவெடுக்க போறேன்னு எனக்கு தெரியலப்பா. ஒரு பக்கம் பொண்டாட்டி, ஒரு பக்கம் முன்னாள் காதலின்னு நீ அவஸ்தைப்படுறது எனக்கும் புரியுது. ஆனாலும் நீ முடிவெடுத்து தான் விஜய் ஆகணும், வேற வழி கிடையாது விஜய். உன்னை நினச்சி எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, உன்னை இப்படிலாம் பேசுறதுக்கு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, பட் வேற வழி தெரியல விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாட்டியும் சொல்லுவாங்க, ஐயோ ஏங்க எல்லாரும் என் பேரனை இப்படி பேசுறீங்க, அவனே வந்துட்டு எவ்வளோ மனக்குழப்பத்தில் இருக்கான், பாவங்க, அவனை இப்படியெல்லாம் பேசி வார்த்தையால் கொல்லாதீங்க, நம்ம தாங்க ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்பார். உடனே அந்த வேலைக்காரம்மா வந்துட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. நீ இதுக்கு மேலே என்ன விஜய் முடிவெடுக்க போறேன்ற மாதிரி தாத்தா கேட்க, நான் வெண்ணிலாவை இந்த வீட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக அனுப்பிடுறேன் தாத்தா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா இந்த பொண்ணை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி வீட்டுக்கு வந்துட்டு ஒரே அடியாக வேற பக்கம் செட்டில் பண்ணி விட்டுறலாங்கிறது தான் ஸ்மார்ட்டான ஐடியா. நீங்கள் இங்கேயே வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பொண்ணோட மெமரிஸை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணால் சீக்கிரமாக குணப்படுத்திடலாம், சீக்கிரமாக அந்த பொண்ணுக்கு ஒரு லைஃப்பை செட்டில் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். அல்லது இந்த வீட்டை விட்டு இந்த பொண்ணை அனுப்புனீங்கன்னா அதுக்கு ப அதுக்கப்புறமும் வந்துட்டு ரொம்ப காலத்துக்கு நீங்கள் தான் அவஸ்தைப்படுவீங்க, அந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு எப்போவுமே இருந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் வெண்ணிலாவை இந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு நான் யோசிச்சேன் தாத்தா. சீக்கிரமாக நான் வந்துட்டு வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுறேன், இதுக்கு மேலேயும் நான் வந்து விட்டேன்னா நம்ம குடும்பம் வந்துட்டு செதறிருங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. காவேரி வந்துட்டு ரொம்ப காயப்பட்டுட்டா தாத்தா, நீங்கள் தயவு செய்து எனக்கு எனக்காக அவகிட்ட போய் பேசுங்க, என்னோட சூழ்நிலையை புரிய வைங்க, நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல தாத்தா. ஒரு பக்கம் வெண்ணிலா, ஒரு பக்கம் காவேரின்னு என் மண்டை ரொம்ப குழம்புது தாத்தா. நான் ஏதாவது டிப்ரெஷனில் பண்ணிக்கலாம் போல தோணுது. எனக்கு அம்மா அப்பாவும் கிடையாது, கடவுள் கொடுத்த ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு ஒய்ஃபு காவேரி, அவளை மாதிரி ஒரு பொண்ணு கேரக்டர் வந்துட்டு கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு முன்னாடி நான் வெண்ணிலாவை லவ் பண்ணேன் தான், வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன் தான், அப்பவும் நான் இதே தான் நினச்சேன், வெண்ணிலா மாதிரி ஒரு பொண்ணு நம்ம லைஃப்பில் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், இது அப்பா அம்மா கொடுத்த பரிசுன்னு நினச்சேன். பட் வெண்ணிலாவும் என்னை விட்டு போனதுக்கப்புறம் காவேரி தான் எனக்கு எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கேன், அவளுக்காக தான் எல்லாமே யோசிச்சு பண்ணிட்டு இருக்கேன். அவளை மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒய்ஃப் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, அவளை நான் மிஸ் பண்ணவும் மாட்டேன். பட் இந்த விஷயத்தில் நான் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல தாத்தா.
இதுக்கான டெசிஷன் நான் கண்டிப்பாக எடுப்பேன். ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு நான் காவேரியை மிஸ் பண்ணிட மாட்டேன், காவேரி ஹர்ட் பண்ணிட மாட்டேன். கூடிய சீக்கிரம் வந்துட்டு வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் இமீடியட்டாக பண்ணுறேன் தாத்தா, என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி தாத்தா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுவார்.